தமிழ்நாடு பிளக்ஸ் பேனர் அசோசியேசன் சார்பில் நலத்திட்டம் வழங்கும் திட்டம் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை புது வண்ணாரப்பேட்டை தங்க மாளிகை அருகே தமிழ்நாடு பிளக்ஸ் பேனர் அசோசியேசன் சார்பில் நலத்திட்டம் மற்றும் சாலை விபத்தில் உயிரிழந்த ஓவியர் எம் ஆர் டேனியல் குடும்பத்தாருக்கு நிதியுதவி ரூபாய் ஐம்பதாயிரம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஏழை எளியவர்களுக்கு தையல் மிஷின், ஜெராக்ஸ் பிரிண்டர் மிஷின், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அசோசியேஷன் காலண்டர் வெளியிடுதல், உறுப்பினர்களுக்கு பனியன் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாநில செயலாளர் சாகுல் தலைமை வகித்தார். மாநில துணைச் செயலாளர் மஜிஹர் தீன், மாநில பொருளாளர் அஜய் லாரன்ஸ், மாநில துணை ஒருங்கிணைப்பாளர் ஹரிகிருஷ்ணன் முன்னிலையில் வடசென்னை மாவட்ட கௌரவ தலைவர் முகமது பரோஸ்கான் நலத்திட்டம் வழங்கினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டைரி மற்றும் காலண்டரை பஷீர் அகமது வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாநில துணைத் தலைவர் சுலைமான் மற்றும் சமூக சேவகர் லிஜி குமார் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர்.
எங்கள் ஏரியாவில் உள்ள இவர்கிட்ட சொன்னேன், ஹரிகரன் அவர் மூலியமாக எனக்கு இப்போ கிடைக்குது.
காசு தரவங்களுக்கு மிக மிக நன்றி. எங்கள் அப்பா இறந்து இப்போ வந்து ஒரு மாதம் ஆகுது. அந்த பணத்தை நான் வந்து நிறைய சேமித்து எல்லாருக்கும் கா இந்த சாப்பாடு கஷ்டப்படுறவங்க அவங்களுக்குலாம் தந்து நான் பகிரணும் அந்த காசை. இன்ன வரைக்கும் அதை.
பிளக்ஸ் பேனர் அசோசியேஷன் ஆரம்பிக்கப்பட்ட நோக்கமே சமுதாயத்தில் இடர்பாடு ஏற்படுகின்ற சூழ்நிலையில்
நிகழ்வு பொதுவாக இந்த வாழ்க்கையில ஒரு அரிதான விஷயம் இது. ஆக்சுவலி இது எல்லா மனிதர்களும் செய்ய வேண்டிய விஷயம். ஆனால் அரிதாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதை மா.
நமது சங்கத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தப்பட்ட அண்ணன் ஹரி அவர் நிகழ்ச்சி வந்து தலைவர் பேசுவதோட
நல்ல காரியங்களை நிறைய செய்துள்ளது.
இறைவன்
வருங்காலத்தில் ஒரு சிறப்பு வாய்ந்த குழந்தையாக வளர வளரும் என்பதில் எந்த ஒரு தயக்கமும் இல்லை. ஏனென்றால் அவர்கள் பேசுகின்ற பேச்சிலிருந்து நான் பிரார்த்திக்கிறேன்.
அஜய் வாங்க முன்னாடி இருங்க. இப்பொழுது இப்பொழுது
எல்லாம் இங்க பாருங்க.